குருவே சரணம் சரணம்.
ஹலோ,
வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும். நல்லா இருக்கேன் ஸ்ரீ.
ஓகே, அன்னைக்கு வந்துட்டு வந்தோமே, ஏதாவது சொன்னாங்களா வீட்ல அண்ணி?
வீட்டுல ஒன்றும் சொல்லலை ஸ்ரீ. நீங்க வந்தாங்க, நீங்க பேசுவாங்களா இங்க தானே அப்படின்னு கேட்டாங்க ரெண்டாவது நாள்.
ம்.
ஆமாம்ப்பா, இங்கதான் தமிழ்ச்செல்வி மேடம் அப்படின்னு.
ம்.
சரி சரி, நல்லா தான் பேசுறாங்க அப்படின்னு.
ம்.
அவங்க எப்பயுமே நல்லா தான் பேசுவாங்க. நீங்க வந்து என்ன உங்க வீட்டுக்கு என்னைய கூட்டத்துக்கு அங்க இங்க சங்கத்துக்கு கூப்பிடுறாங்கன்னு நீங்க கோவப்பட்டிருப்பீங்க, உங்க வேலை கெடுது அப்படின்னு கோவப்பட்டிருப்பீங்க.
ம். ம். ம்.
நீங்க உங்களோட அந்த இது உங்களுக்கு புரியாது. நீங்க வந்து life ல பணம் சம்பாதிக்கிறது மற்றதெல்லாம் போகுதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க.
ம்.
இதுல பாத்தீங்கன்னா எங்களோ இது எல்லாத்தோட ஒரு தனிப்பட்ட ஒரு ஆனந்தம் அதுல இருக்கு.
ம்.
இந்த பணம் பொருள் இதுக்கு அப்பாற்பட்ட விஷயம் அது.
ம்.
அதை போய் நம்ம அங்க வந்து அங்க போய் இருந்து அவங்க மூலியமா அவங்க ஆனந்தமயமா இருக்கிறாங்க. அவங்களோட போனாதான் நான் அதை உணர முடியும்.
ம்.
நான் ஏதோ இந்த பூமிக்கு வந்துட்டேன், நான் எதுக்கு வந்தேன், என்ன காரணத்துக்கு வந்தேன், அதை எனக்கு உணர்த்த வைக்கிறாங்க.
ம். ம்.
நான் யாருன்னு எனக்கு உணர்த்துனாங்க என் குரு.
ம். ம்.
நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படின்னா அவரோட பயணம் பண்றேன். அந்த பயணம் பண்ணும்போது நீங்க அடிக்கடி எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தீங்களா ரத்னா, நான் போய் அடிக்கடி நான் போயிட்டு நான் ரொம்ப பெரிய சந்தோஷம் எனக்கு வாழ்க்கையில எதுன்னா, நீங்களோ உங்க பையனோ கோடி கணக்குல பணம் கொடுத்தாலும் கோடி கணக்குல வேற வகையில பெரிய இன்பத்தை கொடுத்தாலும் எனக்கு அது தேவையில்லை.
ம். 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 ம்.
எதுவுமே இல்லாம ஒரு விஷயம் நான் எல்லாரும் குருஜி சொல்லி நாங்க எதுவுமே வேண்டாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை நோக்கி போறோம்.
ம். ம்.
அந்த சிவத்தன்மை, சிவா அப்படின்னா ஒண்ணுமில்லாத, அந்த ஒண்ணுமில்லாத நோக்கி போறனால அவரோட நானும் போய் கடைசியா இந்த பிறவியோட முடிச்சுட்டு சிவமா சிவமா ஒண்ணுமில்லாம போயிடணும்.
ம். ம். ம்.
அதுங்கிற அந்த விஷயத்தை எனக்கு குருஜி உணர்த்தினாரு. அதை நான் உணர்ந்திருக்கேன்.
ம்.
நான் ஜென்மம் ஜென்மமா 1000 பிறப்படுத்து 1000 இன்ப துன்பத்தை அனுபவிச்சேன். அந்த இன்ப துன்பத்திலிருந்து எனக்கு போதும், நான் விடுபடணும் அப்படின்னு இந்த விஷயத்தை எனக்கு குருஜி உணர்த்தினாரு.
ம்.
நான் அதை நோக்கி போறேன்.
ம்.
உங்களுக்கு தேவையான விஷயத்தை நான் விரைவில் செஞ்சு கொடுத்துட்டு நான் போய் என் ஆத்மா குடும்பத்தோட ஜாயின் பண்ணிடுவேன் அப்படின்ட்டேன்.
ம். <laughs> ம். ம்.
நான் எங்க மனைவி நானும் பேசிக்கிட்ட விஷயம். இப்ப எனக்கு குரல் மங்குது.
ஓகே.
ம் ம் சொல்லுங்க. அங்க அப்படியே எஃபெக்ட் இங்க பாதிச்சிருச்சு. பயங்கர மேட்சிங் நடக்குதுங்க பாருங்க. ஒண்ணும்
கனெக்ட் ஆகுறோம்ல ஸ்ரீ.
கண்டிப்பா ஸ்ரீ பாத்தீங்களா பாருங்க, பிட்டிட்டு சருப்பி ஆட்டிட்டு ஆயிருச்சு, என்னமோ பண்ணுது.
ம்.
நான் ஒரு மெண்டல் மாதிரி செல்ல தலையாட்டிக்கிட்டு தான் பேசிட்டு இருக்கேன் சார். சொல்லுங்க சொல்லுங்க. சப்பாத்தி விரும்ப முடியாது. ஆனா நான் அங்க எப்படி, நான் 2க்கு மேல தொட மாட்டேன். அங்க எப்படி அவளை தின்னன்னு எனக்கே தெரியாது. அது வேற விஷயம் நடந்தது, வேற விஷயம் நடந்தது. எப்படி எவ்வளவு தின்னுன்னு தெரியாது, என்ன பண்ணணும்னு தெரியாது. இங்க ஏன் அப்படின்னா இது நான் சாப்பிட்டு இருந்தா தானே எனக்கு தெரியும்.
ம். ம்.
இப்ப நானுங்கிற தன்மையே அங்க இல்லை.
ம்.
அப்ப அங்க என்ன நடந்துச்சு? ஏன்னா நான் என்னோட கைகள்ல நான் சாப்பிட கிடையாது.
ம்.
அது எல்லாம் ஸ்ரீ எனக்கு என்ன ஊட்டிட்டாங்க.
ம்.
அப்போ அந்த விஷயம் பாத்தீங்களா, அதுல நான் அப்படியே என்னை நான் மறந்துட்டேன். என்ன நடக்குது, என்ன பண்ற, எப்படி சாப்பிடுற, என்ன அதெல்லாம் தெரியல சரி. இன்னும் அது எப்படி நான் இது பண்ணேன்னு எனக்கு இன்னும் தெரியாது சரி.
ம்.
அது சொல்லக்கூட சொல்ல முடியாத ஒரு உணர்வு நிலையில இருந்திருக்கு.
ம். ம்.
அந்த அளவுக்கு பாருங்க, இப்ப என்னமோ பண்ணுது. அது நினைச்சாலே என்னமோ பண்ணு. அன்னைக்கு நைட்டு ஸ்ரீ நான் இந்த நானுங்கிறது வேண்டாம், இது ஒரு மறக்க முடியாத ஒரு ஆனந்த நிலை, ஒரு ஒரு அற்புதமான அந்த நிலையை நான் அன்னைக்கு நைட்டு அடைஞ்சேன். எப்பயுமே மைண்ட்ல இது இருந்துகிட்டே இருக்கும். இது சத்தியமா இது எல்லாத்துக்கும் சாத்தியமா என்னன்னு தெரியல. எனக்கு கொடுத்த அந்த என்னோட குருக்கும் என் கூட இருந்த அனைத்து ஆத்மாக்களுக்கும் கோடான கோடி நன்றி சரி, நன்றி. அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சரி. இந்த வாய்ப்பு கண்டிப்பா எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி கிடைக்காது. அந்த நைட்டு நான் பட்ட அந்த ஆனந்த அந்த அது சொல்ல முடியாது சரி, வேண்டாம், எனக்கு தெரியல தெரியல. ஸ்ரீ வணக்கம் வணக்கம். என்ன பண்றீங்க சொல்லுங்க ஸ்ரீ. நீங்க தான் சொல்லணும், நீங்க தான் சொல்லணும் ஸ்ரீ.
அதே ஆனந்தம் தான் ஸ்ரீ.
நீங்க தான். இங்க நானுங்கிறது இப்பயே கரைஞ்சு இல்லாம போயிட்டு இருக்குது. சொல்லுங்க ஸ்ரீ.
அதுவும் மறக்க முடியாத ஒரு தருணம் ஸ்ரீ. என்னோட life ல எல்லாம் நான் இந்த மாதிரி தனியா வந்ததில்லை. நீங்களாவது நிறையா மாஸ்டர் கூட போயிருக்கீங்க. நான் அதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தது.
கண்டிப்பா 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 ஸ்ரீ.
அந்த மாதிரிலாம் வந்ததில்லை, உங்களோடலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணதில்லை. எனக்கெல்லாம் அது ஒரு என்னோட ஜென்மத்துக்கும் மறக்க முடியாத ஒரு தருணம்.
பாருங்க பாரு, same confidence, same feeling, same feeling.
<laughs> அப்படிதான் சொன்னா அது வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அது வந்து எல்லாத்தையும் அந்த மலையும் என்ஜாய் பண்ண முடிஞ்சது, அந்த நிலவையும் என்ஜாய் பண்ண முடிஞ்சது, அந்த குளிரையும் என்ஜாய் பண்ண முடிஞ்சது, அந்த தண்ணி, அந்த குளியல், நடனம், சாப்பாடு, அன்பு, அரவணைப்பு, ஆனந்தம் எல்லாமே இருந்தது.
ஆமாங்க சரி. ஆமாங்க சரி. ஆமாங்க சரி. ஆமாங்க சரி. ஆமாங்க சரி.
ஒண்ணு கூட மிஸ் ஆகல. ரொம்ப நாள் கனவு எனக்கு அந்த நிலவை பார்த்துட்டே படுத்திருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம்.
ஸ்ரீ நான் சூப்பர் சரி. சூப்பர் சூப்பர் சரி.
ஆனா ஒரு நாள் ஃபுல்லா விடிஞ்சே போச்சு ஆக்சுவலா.
ம். தூக்கம் நான் தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் பாத்தீங்கன்னா எனக்கு அதே மைண்டு, சரியா தூக்கம் இல்லை, சரியா வந்து சாப்பிட தோணல, ஒரே கிறுக்கனாவே தெரிஞ்சேன்.
ம்.
சரி, கிறுக்கனாவே தெரிஞ்சேன். கிறுக்கன் தான், கிறுக்கேன் கிறுக்கேன் கிறுக்கேன்.
என்ன சொல்றதுன்னே எனக்கும் தெரியல.
ஆமா,
மாஸ்டருக்கு Thanks சொல்ல கூட முடியல அந்த இடத்துல.
கண்டிப்பா.
ஏன்னா அது மனம்னு ஒரு விஷயம் இருந்தா தானே thanks சொல்ல தோணும்.
சரி, சரிங்க, எல்லாம் ஒன்று கூடிட்டோம், சங்கமிச்சிட்டோம், ஒன்னும் தெரியல.
அதனால தனியா thanks சொல்ல கூட முடியல அந்த இடத்துல. அப்படி ஒரு தருணம்.
கன்ஃபார்ம்.
யாரு வந்து இப்படி நம்மளை கேர் எடுத்து பார்த்து இப்படிலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த ஆத்மா உய்வடையணும்னு யாரு இப்படி எல்லாம் சொல்லுவா சொல்லுங்க?
ஆமா.
எந்த குருநாதரும் சொல்ல மாட்டாங்க.
குருநாதருங்கிறதுல அவரு அதுக்கு மேல அவரு இப்ப சொல்றதுக்கு நம்ம கிட்ட அந்த அளவுக்கு வார்த்தை இல்லை ஸ்ரீ, கண்டிப்பா கிடையாது. அவர் போற்றுறதுக்கோ புகழறதுக்கோ எதை வச்சு நம்ம ஈடு கட்டினாலும் ஈடு கட்ட முடியாது ஸ்ரீ. அவரு அவர் பெரிய ஜீனியஸ். அவரு தெரியாது, எனக்கு சொல்ல தெரியல எதுக்கு எதை வச்சு அவரை நம்ம வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது ஸ்ரீ. அவர் ஒண்ணும் இல்லாதவர், அவர்கிட்ட எதையும் எதிர்பார்க்க மாட்டாரு ஸ்ரீ. அதெல்லாம் வேண்டாம் ஸ்ரீ.
ஒன்றுமில்லாதவர், ஈடு இணையற்றவர்.
ஆதி அந்த மட்டும் இல்லாதவர், அவர்கிட்ட நீ எதை கொடுத்தாலும் போப்பா அப்படின்ட்டு போயிடுவாரு ஸ்ரீ. நீயே வச்சுக்க உன்னோட வாழ்த்துக்கள், உன்னோட நன்றி, நன்றி உணர்ச்சி, குருஜி உணர்ச்சி எல்லாம் நீயே வச்சுக்கின்றவார் சரி. நீ நானும் ஒண்ணுதான், நீ என்றா எனக்கு சொல்ற, நானும் உனக்கு சொல்றேன் அப்படின்றவார் சரி.
<laughs>
அதனால அவர்கிட்ட அது கூட வேஸ்ட் சரி. நான் உணர்ந்த விஷயம் அதுதான் சரி.
ம்.
அது கூட வந்து அப்படியே வர்றியா, அந்த அப்படியே நன்றி அப்படியே தட்டிட்டு போயிடுவார். உன்ன நன்றி வச்சுக்க, நீ நானும் ஒண்ணுங்கிற, நீ என்ன எனக்கு சொல்ற, உனக்கு நீயே நன்றி சொல்லிக்கியா அப்படின்றவாரு சரி.
ம். ம். ம்.
நான் சொல்றீங்களே, வேற அது ஏன் சொல்லவே முடியாது சரி.
ம். ம்.
எனக்கு அது ஒண்ணும் இல்லாத போய் எனக்கு போய் சரி சொல்றது.
<laughs>
நம்ம ஏதாவது இருந்தா தானே சொல்றதுக்கு. இல்லாத போயிட்டா அங்க என்ன அனுபவத்தை சொல்றது, என்னத்தை சொல்றது, ஒண்ணும் இல்லை. அங்க அவரோட நம்ம பயணம் பண்ணா ஒண்ணும் இல்லாம போயிருவோம். அது மட்டும் எனக்கு தெரியும் சரி.
ம்.
அவ்வளவுதான் சரி. சப்பாடா முருகா, கிரு கிரு கிருன்னு பிட்டிச்சு சரி வந்து உள்ள அப்படியே பொங்கி விளைஞ்சிட்டு இருக்கு.
<laughs>
சிவ சிவா. சொல்லுங்க ஸ்ரீ, நீங்க தான் சொல்லணும். சொல்லுங்க சொல்லுங்க.
அதான் ஸ்ரீ பேசலாம்னு தான் கூப்பிட்டோம்.
பேசிக்கிட்டே இருங்க ஸ்ரீ. நீங்க 100 வருஷம் பேசினாலும் நான் கேட்டுக்கிட்டே இருப்பேங்க ஸ்ரீ.
<laughs> ரொம்ப நன்றி ஸ்ரீ. எல்லா ஏற்பாடும் பர்ஃபெக்டா பண்ணி கொடுத்தீங்க. பரிசல், அந்த பரிசல்காரெல்லாம் சொல்லவே முடியாது, வார்த்தைகளே இல்லை. அவரு கூட மாஸ்டரோட கதையை கேட்டு ஆனந்தமா உட்காந்து கேட்டுட்டு இருந்தாரு நைட் நேரத்துல.
ஆமா ஸ்ரீ, அவர் அப்ப பாத்தீங்கன்னா அவரு வேற லெவல்ல இருந்தாரு. அந்த வேற லெவல்லாம் தாண்டி அவர் என்ன பண்ணாரு எனக்கு அதெல்லாம் கவனிக்க எனக்கு தெரியும். நான் இருந்தா தானே கவனிக்குது. எல்லாமே அங்க எல்லாம் நடந்தது, நடக்குது, நடந்துகிட்டு இருக்குது.
நம்ம எல்லாரும் ஒண்ணா இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை ஸ்ரீ. அவர் யாருன்னே தெரியாது. ஆனா அவரு கூட அவ்வளவு இணக்கமா மாஸ்டர் சொல்றதை கேட்டுட்டு தூங்காம கேட்டா நமக்கு தகுந்த மாதிரி எல்லாமே பண்ணாரு. அது பெரிய விஷயம்.
கண்டிப்பா ஸ்ரீ. நம்ம இங்க உடல் அளவுலையும் மனமனதிலையும் சாணம் ஸ்ரீ எல்லாம் வேற வேறையா இருக்குங்க ஸ்ரீ. அது அவருக்குள்ள இருக்க அந்த ஆன்மா வந்து ஸ்ரீ ஒண்ணுதான் ஸ்ரீ.
ம்.
அதனால அந்த ஆன்மா அவரோட எண்ணங்களோ அவரோட உடலோ மைண்டோ கேட்காம இருந்தாலும் அந்த ஆன்மா வந்து ஒண்ணுதானே ஸ்ரீ. அந்த ஆன்மா தான் ஸ்ரீ கேட்டிருக்கு ஸ்ரீ.
ம். <laughs> நல்லா நல்ல படகோட்டி.
கண்டிப்பா ஸ்ரீ. நம்மள நாம மாஸ்டர் படகுல போயிட்டு இருக்கோம்.
<laughs>
நம்மளே ஒரு படகோட்டி வச்சு ஓட்டினாரு, அது சிறப்பா இருந்தது.
நல்லா பண்ணார். ரொம்ப சிறப்பா இருந்தது. என்ன சீக்கிரம் விடிஞ்சிருச்சுன்னு கவலையாயிடுச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா ஸ்ரீ. உங்களுக்கு இருந்த வார்த்தை எனக்கு இருந்தது. இன்னொரு நைட் வராதா, இன்னொரு பகல் வராதா, இப்படியே நாம இந்த ஸ்ரீ நான் ஒன்னே ஒண்ணு என் மைண்ட்ல அப்ப தோணுது ஒரே ஒரு விஷயம், இப்படியேவே இந்த குடும்பத்தோடயே வாழ்ந்து அப்படியேவே பயணம் பண்ணிடக்கூடாதா, அப்படியேவே இருந்துடக்கூடாதா அப்படின்னு ரொம்ப ஏங்குறேன் ஸ்ரீ.
அது அதேதான் ஸ்ரீ எல்லாருக்கும்.
இப்படியே கூட ஸ்ரீ. அங்க நான் உணர்ந்த ஒரே விஷயம், இங்க ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது ஸ்ரீ. அந்த ஆனந்த மயம் மட்டும் தான் இருந்துச்சு.
ம்.
அங்க ஆணும் இல்லை, மாஸ்டரும் இல்லை, நீங்களும் இல்லை, நானும் இல்லை, யாரும் இல்லை ஸ்ரீ. ஆனா ஏதோ ஒரு விஷயத்துல எல்லாம் ஒன்னா இருந்தா அதோடயே இருக்கக்கூடாதான்னு ஒரே ஏக்கமா இருக்கு ஸ்ரீ.
ம்.
நான் அதுல உணர்ந்த விஷயம்தான் ஸ்ரீ இது. இங்க யாருமே இல்லை ஸ்ரீ, ஆனா எல்லாரும் அந்த ஆனந்த மயம் மட்டும்தான் ஸ்ரீ. அவன் அப்படியே இருக்கக்கூடாதான் அப்படின்னு ஒரே பெரிய விஷயம் எனக்குள்ள அப்படியே இது வரைக்கும் ஏன் இந்த நொடியில இருந்து இருந்துகிட்டே இருக்கு. எப்ப நான் இந்த வந்து என் குடும்பத்தோட போவேன், நான் அப்படி இருப்பேன், இதேதான் சரி எந்த நேரம் பார்த்தாலும்.
ம். கண்டிப்பா நடக்கும் ஸ்ரீ.
எங்கள் சகோதரி தமிழ்ச்செல்வி சொன்னா கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
<laughs> அதெல்லாம் நடக்காம எங்க ஸ்ரீ போவோம்.
அவங்களோட எண்ணத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கு.
<laughs>
நான் உணர்ந்தது.
வாய் பொளந்துருச்சு ஸ்ரீ.
வந்துருச்சு. ஆனந்தம் ஆனந்தம். சரி வாய் இழுச்சுக்கிட்டு ஸ்ரீ இழுச்சுக்கிச்சு. இந்த இழுப்பு இது அதோட இழுச்சுக்கிறேன். வேற உடனே நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்களே, இப்படியா பண்ணுவீங்க? என்ன அடுத்த நொடியே டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்களே. இன்னைக்கு முடிஞ்சது வேலை கர்நாடகா. நல்ல வேலை சரி, யாரும் இல்லை வச்சுங்க. சேர்ல உட்காந்து பைத்தியக்கார மாதிரி. ஐயோ, இந்த வாய் எப்ப மூடு சரி. இவருக்கு இழிச்சுக்கிட்டே பேச முடியல. இந்த கோட்டுக்கு இந்த கோட்டுக்கு இழிச்சுக்கிச்சு. இந்த ஸ்ரீ இதுதான் சரி, இதுதான் சரி, இந்த ஆனந்தம் தான் சரி. நமக்குள்ள இருக்க ஒற்றுமை பத்திக்கிச்சு. அது வேணும் உள்ள போய் பண்ணுது, ஓனதார வேலை செய்யுது. ஏய் ஸ்ரீ பாம்பு பரம்பரத்திட்டு ஆடுற ஸ்ரீ ஏழு சக்கரமும் வேலை செய்யுது.
செய்யட்டும் ஸ்ரீ, செய்யட்டும்.
அவரு உள்ள பேர் ஸ்ரீ ஆத்தோ முருகா. ஸ்ரீ ஏழு சக்கரம் ஆட்டிட்டு ஆயிருச்சு.
எல்லாம் குருவின் கருணை.
அவர் வந்துட்டார் ஸ்ரீ, எப்பயோ வந்து அவர் இல்லாம எதுவும் நடக்காது, சாத்தியம் இல்லை. ரூபத்துல வந்து எல்லா விஷயம் பண்ணிட்டு சிரிச்சுட்டு இருக்காரு, தெரியுதுங்களா? பயங்கரமா சிரிக்கிறாரு, எனக்கு தெரியுது. எனக்குள்ளேயே இருக்கிற வந்துட்டாரு, எனக்குள்ளதான் இருக்காரு. ஐயா மாஸ்டர் ஐயா கோடான கோடி நன்றி. மாஸ்டர் ஐயா நன்றி, மாஸ்டர் ஐயா நன்றி. குருவே சரணம், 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 குருவே சரணம்.
ஸ்ரீ ஸ்ரீ சொல்லுங்க ஸ்ரீ.
சாந்தி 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 ஸ்ரீ.
சரிங்க ஸ்ரீ.
எல்லை இல்லாத பேரானந்தத்தை வழங்கிய குருநாதருக்கு கோடான கோடி நன்றிகள்.
நன்றி ஸ்ரீ. என் குருவுக்கு நன்றி ஸ்ரீ. என் குருவுக்கு நன்றி
நன்றி ஸ்ரீ.
ஸ்ரீ. எனக்குள்ள குரு வந்துட்டு போனார் ஸ்ரீ.
தெரிஞ்சது.
தெரிஞ்சதுங்களா ஸ்ரீ? வந்துட்டு அந்த ஆனந்த பார்வை ஒன்றும் பேச முடியல ஸ்ரீ.
கள்ளம் கபடமில்லா சிரிப்பு.
சரிங்க ஸ்ரீ.
ஓகே ஸ்ரீ. குருநாதர் கூட பகல்ல இருக்கணும்னு விரும்புனீங்க. இன்னும் ஒரு நாள் நீடிக்க கூடாதான்னு அது மாஸ்டருக்கு கேட்டுச்சு.
ஆமா ஸ்ரீ. சரிங்க ஸ்ரீ.
ஸோ அதுக்கான தருணம் வரப்ப சொல்கிறோம் ஸ்ரீ. டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு சொல்கிறோம். ரவி நாட்டி நான் பேசுவேன்.
சரிங்க
தயாராக இருங்க. வருவோம். மீண்டும் ஆனந்த கூத்தாட்டத்தில் ஈடுபடுவோம்.
சரி. சரிங்க ஸ்ரீ.
ஓகேங்களா?
சரிங்க.
வச்சிருட்டாங்க ஸ்ரீ. Okay Sri, phone off பண்ணிட்டு நல்லா சிரிங்க. அப்படியே அந்த தன்மையில இருங்க கொஞ்ச நேரம்.
ஸ்ரீ வார்த்தை வார்த்தை பேசலன்னு பேசுங்க. நன்றி நன்றி ஸ்ரீ, நன்றி. இந்த ஆனந்தத்தை கொடுத்ததுக்கு நன்றி ஸ்ரீ, நன்றி.
நன்றி ஸ்ரீ, நன்றி ஸ்ரீ. ஆனந்தம் பொங்கட்டும்.
சரி ஸ்ரீ, கட் பண்ணிருக்கேன், என்னால முடியல,
ஓகே ஸ்ரீ, நன்றி ஸ்ரீ. ஆனந்தம் பொங்கட்டும்.
தாங்க முடியாது.
ஓகே, ஆனந்தத்துல மூழ்கி திளைச்சு களைஞ்சு காணாம போங்க. நான் கட் பண்ணிடுறேன். வச்சிடுறேன் ஸ்ரீ.
என்ன புண்ணியம் செய்தேனோ.